யூனிட் டூவில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சம் இருக்குது. இது இம்பார்ட்டன்ட் சம்மு, நிறைய முறை பப்ளிக் இதில் வந்து கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் எல் எம் என்னாவது உறுப்புகள் முறையே எக்ஸ் ஒய் இசட் எனில் பின் வருவனவற்றை நிரூபிக்க. கொஸ்டின் தான் பார்க்குறதுக்கு காம்ப்ளிகேட்டட் மாதிரி லெட்டர்ஸில் இருக்கும், பட் இது வந்து ரொம்ப ஈஸி கொஸ்டின் இது. இப்போ நம்மளுக்கு கூட்டுத்தொடர் வரிசை அலகு இரண்டு, கூட்டுத்தொடர் வரிசைனாலுமே நம்மளுக்கு வந்து ஃபார்முலா ஞாபகம் வரும். Nth term கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா வந்து T N equal to A plus n minus one into D. இந்த ஃபார்முலா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, எல்லாவது உறுப்பு வந்து என்னது? எக்ஸ். அடுத்து எம்மாவது உறுப்பு ஒய், என்னாவது உறுப்பு இசட். ஸோ இதில் வந்து நம்ம இந்த ஃபார்முலாவில் எல்லாவது உறுப்பு, அப்போ என் வர இடத்துல நம்ம என்ன போட்டுக்கணும்? எல் போட்டுக்கணும். Equal to A plus L minus one into D. இதுதான் வந்து எதனோட வேல்யூ? எக்ஸோட வேல்யூ. அடுத்தது இந்த ஃபார்முலாவில் எங்கே என் வருதோ எம்த்து டேர்ம் இப்போ, அதனால் நாம் இங்கே என்ன போடணும்? எம் போட்டுக்கணும். A plus M minus one into D, இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஒய்ன்னு சொல்கிறோம். அடுத்தது என், இதனோட வேல்யூ வந்து இசட். இப்போ தான் நம்ம வந்து கொஸ்டின் போகிறோம். கொஸ்டின் எடுத்துக்கலாம். கொஸ்டினில் என்ன நிரூபிக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, X into M minus N plus Y into N minus L plus Z into L minus M is equal to zero நாம் நிரூபிக்கணும். இப்போ எங்கெல்லாம் எக்ஸ் வருது, ஒய் வருது, இசட் வருதோ அந்த இடத்துல நாம் இந்த வேல்யூவை என்ன பண்ணணும்? சப்ஸ்டியூட் பண்ணணும். சப்ஸ்டியூட் பண்ணால் சமம் வந்து முடியுது. இப்போ எக்ஸுக்கு பதிலாக ஏ ப்ளஸ் இதுக்கப்புறம் என்ன இருக்குது? இப்போ எக்ஸுக்கு பதிலாக ஃபுல் வேல்யூ நம்ம அப்படியே எழுதிட்டோம். எழுதிட்டு இங்கே என்ன இருக்குது? எம் மைனஸ் என். அதே மாதிரி ஒய்க்கு பக்கத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதிடணும். என் மைனஸ் எல் ப்ளஸ் இசட்டுக்கு வந்து A plus N minus one into D into இங்கே என்ன இருக்குது? L minus M is equal to zero. இப்போ நம்ம இந்த டியால் மல்டிப்ளை பண்ண போகிறோம். A plus L into D L D minus one into D வந்து என்னது? டி. இதை வந்து நாம் எதால் மல்டிப்ளை பண்ணிக்கணும்? இதால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். அதை நம்ம அடுத்த ஸ்டெப்பில் பண்ணுவோம். First M into D M D minus D into N minus L. அதே மாதிரி A plus N into D N D minus D into L minus M is equal to zero. இப்போ நம்ம எம்மால் ஒன்று இரண்டு மூன்று மொத்தம் மூன்று உறுப்பு இருக்குது. எம்மால் இந்த மூணுத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? மல்டிப்ளை பண்ண போகிறோம். So M into A M A plus M into L D M L D minus M into D M D. அதே போல் இந்த மைனஸ் என் இருக்கு இல்லையா, இதை எடுத்து இந்த மூன்று உறுப்புகளையும் நம்ம என்ன பண்ணணும்? பெருக்கணும். பெருக்கும் பொழுது என்னால் மட்டும் பெருக்கினா பத்தாது, முன்னால் உள்ள மைனஸாலையும் பெருக்கணும். இது மைனஸ், இது plus. So plus into minus minus n into A N A, minus into plus minus n into L D N L D, minus into minus plus n into D N D. அடுத்தது இந்த என் எடுக்கிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று உறுப்புகளையும் நம்ம முதல்ல பெருக்கிறோம். A into N A N M N D minus n into D N D. இப்போ நம்ம மைனஸ் எல்லால், so plus into minus minus A into L A L, plus into minus minus M D into L M L D, அப்புறம் minus into minus plus L into D L D. அதே மாதிரி இப்போ இங்கே இங்கே வரும். இந்த இடத்துல இந்த எல்லை எடுத்து இந்த மூன்று உறுப்புகளையும் நம்ம பெருக்கணும். A into L A L plus n into D N D L. இது வந்து மைனஸ், இது plus, plus into minus minus L into D வந்து எல்டி. இப்போ நம்ம இந்த மைனஸ் எம்மால் ஒன்று, இரண்டு, மூன்று இந்த மூன்று உறுப்புகளையும் பெருக்கணும். Plus into minus minus A into M A M, plus into minus minus M into N D M N D, minus into minus plus M into D M D, this equal to zero. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளஸ் எம்ஏ, இது minus M A, plus M L D minus M L D, அப்புறம் minus M D plus M D minus N A plus N A minus N L D, அதே போல் plus N L D plus N D minus N D, அதுக்கப்புறம் plus M N D minus M N D minus A L plus A L. இந்த மாதிரி எல்லா உறுப்புகளும் என்ன ஆகிடும்? ப்ளஸ் எல்டி மைனஸ் எல்டி எல்லாமே கேன்சல் ஆகிடும். So zero equal to zero நிரூபிக்கப்பட்டது.